யாருடா இந்த நூர் அகமது? இவரை எதுக்காக 10 கோடி கொடுத்து CSK நிர்வாகம் ஏலத்தில் எடுக்க வேண்டும்? அவ்வளோ பெரிய ஆட்டக்காரனா இந்த நூர் அகமது? தல தோனியின் பிளானே வேற லெவல். அதாவது ஐபிஎல் மெகா ஏலம் நேற்று தொடங்கியது. நேற்றும் இன்றும் என 2 நாட்கள் இந்த மெகா ஏலம் நடைபெற இருக்கிறது. இந்த மெகா ஏலத்தில் பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நடைபெற்று இருந்தது. குறிப்பாக நம்ம ரிஷப் பண்டை லக்னோ அணி 27 கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருந்தது. இந்த 27 கோடி என்பது ஒட்டுமொத்த ஐபிஎல் வரலாற்றில் ஒரு வீரருக்கு அதிகபட்சமாக கொடுத்த தொகை ஆகும். அதே போல பஞ்சாப் அணி ஸ்ரேயஸ் ஐயரை 26.75 கோடிக்கு வாங்கியிருந்தது. இதுவும் பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்தது. மேலும் ரிஷப் பண்ட், ஸ்ரேயஸ் ஐயர் இவர்கள் இருவரை ஓவர் பிரைஸ் என சொல்லப்படும் மதிப்பை தாண்டிய அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த மாதிரி செய்வதால் இந்த வீரர்களின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது நிறையவே பாதிக்கப்படும். இத்தனை கோடிகள் கொடுத்து நம்மை இந்த அணி ஏலத்தில் எடுத்திருக்கிறது. எனவே இன்னும் சிறப்பாக விளையாட வேண்டும், இன்னும் சிறப்பாக விளையாட வேண்டும் என பிரஷரை அதிகரித்து கொண்டு அதிக அளவில் சொதப்பலான ஆட்டத்தை இவர்கள் வெளிப்படுத்தவே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இவர்களுக்கு அடுத்ததாக நம்ம CSK அணியை எடுத்துக்கொண்டால் முதல் நாள் ஏலத்தில் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினை CSK அணி வாங்கியிருந்தது என்பது மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக அமைந்திருந்தது. அதேபோல் திடீரென ஆப்கானிஸ்தான் வீரரான நூர் அகமது என்பவரை 10 கோடி கொடுத்து CSK அணி ஏலத்தில் எடுத்தது. இந்த விஷயம்தான் CSK ரசிகர்கள் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனால் CSK அணி இப்படி செய்ததற்கு முக்கிய காரணமே நம்ம தல dhoni தான். அதாவது இந்தியாவில் வைத்து நடைபெறும் ஐபிஎல் போட்டிகள் போலவே ஆஸ்திரேலியாவில் பிக் பாஸ் லீக் என்ற T20 தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் தன்னுடைய 15வது வயதிலிருந்தே களமிறங்கி சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி வருபவர்தான் இந்த நூர் அகமது. இதனால் இவருக்கு அனுபவம் என்பது அதிக அளவில் இருக்கும். மேலும் இவர் ஒரு ஸ்பின் பவுலிங் வீசக்கூடியவர். இவருடைய பவுலிங் என்பது கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான் அணியின் நட்சத்திர பவுலரான ரஷித் கான் பவுலிங் போலவே இருக்கும். இதைவிட சுருக்கமாக சொல்ல போனால் ரஷித் கானின் சிஷியன் போலவே இவர் பந்து வீசுவார். அதுவும் அண்மை காலமாக இவர் விளையாடிய சில போட்டிகளில் ரஷித் கானையே மிஞ்சும் அளவுக்கு மிரட்டலாக பந்து வீசியதோடு மட்டுமில்லாமல் அதிக விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஆப்கானிஸ்தான் ஏ அணி விளையாடிய உள்ளூர் போட்டி ஒன்றில் இவர் 3 ஓவர்கள் மட்டுமே வீசி மொத்தமாக 10 விக்கெட்டுகளையும் இவர் மட்டுமே வீழ்த்தி உலக சாதனை படைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு இவரின் பந்து வீச்சு சமீப காலமாகவே மிரட்டலாக இருந்து வருகிறது. மேலும் இப்படிப்பட்ட இவர் நம்ம தல dhoniயின் அறிவுரையை பின்பற்றினால் இவரின் திறமை என்பது எந்த அளவுக்கு இருக்கும் என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய போவதில்லை. அதிலும் இந்தியாவில் உள்ள பிச்சுகளில் ஃபாஸ்ட் பவுலிங்கை விட ஸ்பின் பவுலிங்கிற்குத்தான் அதிகமாக விக்கெட்டுகள் விழும். மேலும் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினுடன் இணைந்து இவர் பந்து வீசும்போது எதிரணியை மிக எளிதாக வீழ்த்திவிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்படிப்பட்ட காரணங்களுக்காகத்தான் 10 கோடி போனாலும் பரவாயில்லை, இவரை ஏலத்தில் எடுத்து விடுங்கள் என்று நம்ம தல dhoni CSK நிர்வாகத்திற்கு திட்டம் வகுத்து கொடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நூர் அகமதுவை 10 கோடி கொடுத்து CSK அணி ஏலத்தில் எடுத்திருப்பது சரிதானா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.